எமது வரலாறு சிலரை அரசனாக்கும், சிலரை கடவுளாக்கும், ஆனால் சிலரை முற்றிலுமாகவே அழித்துவிடும். அவன் பெயர் ஆதித்யவர்மன். அவன் சோழன். ஆனால் சோழ வரலாற்றில் அவன் இல்லை. அரசவையில் அவன் சிம்மாசனத்திற்கு அருகில் உட்கார மாட்டான், பின்னால் தான் நிற்பான். ஆனால் அவன் பேச ஆரம்பித்தால் அரசன் கூட அமைதியாக கேட்பான். என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல வரவில்லை அரசே, என்ன செய்யக்கூடாது என்பதை சொல்ல வந்தேன். சோழ பேரரசின் உண்மையான வலிமை அதன் படையிலும் இல்லை, செல்வத்திலும் இல்லை, அது அறிவில் இருந்தது. ஆதித்யவர்மன் உருவாக்கியதுதான் அந்த நிழல் மண்டலம். அந்த உளவாளிகள் வாள் ஏந்தவில்லை. அவர்கள் வணிகர்கள், புலவர்கள், சிற்பிகள், வைத்தியர்கள் என பல முகங்களைக் கொண்டவர்கள். ஒரு வணிகன் பேசிக்கொண்டே ஒரு அரசனின் பயத்தை அறிந்தான். ஒரு கவிஞன் பாடிக்கொண்டே ஒரு நாட்டின் வீழ்ச்சியை உணர்ந்தான். எதிரியை வெல்லணும்னா அவன் கோட்டையை உடைக்காதீங்க, அவன் மனசை படிங்க. ஒரு இரவு கடல் கொந்தளிக்கிறது. ஆதித்யவர்மன் ஒரு ஓலையை எழுதுகிறான். ஆபத்து படையாய் வரவில்லை, வணிகக் கப்பல்களில் வருகிறது. அது வணிகம், நம் செல்வம் என்று மற்றவர்கள் பதறினார்கள். அரசே, இனி போர்கள் வாளால் இல்லை, வணிகத்தால் தான் நடக்கும். இது ஆதித்யவர்மனின் தீர்க்க தரிசனம். பெருவுடையார் கோயில் வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல. அது சோழ நாட்டின் பொருளாதார மையம், கல்விக்கூடம், மருத்துவமனை, ரகசிய ஆவணக் காப்பகம். அங்கே உள்ள சிற்பங்களில் இருக்கும் கை சைகைகள் அழகுக்காக செதுக்கப்படவில்லை. அவை ஒரு ரகசிய மொழி. இந்த கோயில் கல்லால் கட்டப்படவில்லை, அறிவால் கட்டப்பட்டது. உன் பெயர் கல்வெட்டில் இருக்க வேண்டும் என அரசன் கூறினான். அதற்கு அவன் சொன்னான், என் பெயர் இருந்தால் என் வேலை தோல்வி அரசே. நிழல் வெளிச்சத்திற்கு வந்தால் சாம்ராஜ்யம் அழியும். அந்த இரவு சில ஓலைகள் எரிக்கப்படுகின்றன, சில பெயர்கள் அழிக்கப்படுகின்றன. அதில் ஒன்று ஆதித்யவர்மன். அடுத்த நாள் அவன் இல்லை. அவன் அறை காலி, ஆவணங்கள் இல்லை, சாட்சியமும் இல்லை. வரலாறு மறந்த, மறைக்கப்பட்ட ஒரு நிழலின் கதை இது. இதுபோன்ற பல கதைகளை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி.